வணக்கம், இது உங்கள் Naviksun Solar. இன்றைக்கி வந்து நம்ம நம்ம ஆஃபீஸ்லேயே ஆதிசுஞ்சனகிரி காலேஜ், தேனி மாவட்டம் கம்பத்து பக்கத்தில் உமன்ஸ் காலேஜ் இருக்குது. அந்த காலேஜ் பசங்களுக்கு வந்து நம்ம சோலார் சோலார் சம்மந்தமான ஒர்க்கிங் பிரின்சிபல், மேற்கொண்டு நாளைக்கு ஃபியூச்சர் டிக்ஸ் ஆஃப் சோலார் சம்மந்தமான என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, அது சம்மந்தமாக கிளாஸ் எடுத்தோம். மாணவிகளோட ஃபீட்பேக்ஸ் என்ன ஏதுன்ற நீங்கள் கேட்டு.
எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். நவிக்ஷன் சோலார்லேருந்து எங்களுக்கு சார் வந்து கிளாஸ் எடுத்தார். தியரிட்டிக்கலாக மூலியமாகவும் கிளாஸ் நல்லா இருந்தது. அது மாதிரி தியர் ப்ராக்டிக்கலாகவும் கிளாஸ் நல்லா இருந்தது. சோலார் சிஸ்டம், சோலார் பற்றி லைட்டாக தான் தெரிய வந்தது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் வச்சு யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ வோல்ட்டில் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறையா விஷயம் நாங்கள் கேதர் பண்ணிக்கிட்டோம். ஸோ இது வந்து எங்களுக்கு அப்கமிங் ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ சோலார் சிஸ்டமை ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது மெயின் திங்காக இருக்கலாம். சப் இதே மாதிரி தெரியாத விஷயங்களை நிறையா விஷயங்களை நாங்கள் கற்றுக்கிட்டோம் இவர்கிட்ட இருந்து. இந்த இந்த ப்ராடக்ட்டு இந்த இந்த நேமில் யூஸ் பண்ணுறாங்க, இவ்வளோ அலுமினியம், இவ்வளோ லித்தியம் இந்த மூலிமா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ சாருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். இந்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட் டைமில் எங்களுக்கு இவ்வளோ விஷயமா சொல்லி கொடுத்து கொஞ்சம் நல்லா மைண்ட் பீஸ்ஃபுல்லாக கொண்டு போனார். பை வே போர் அடிக்காமல் கொண்டு போனார் இந்த கிளாஸை. So thank you sir.
Okay, thank you.
So thank you for main thing for Nava Navaseegan Naviksun Solar.
Naviksun Naviksun Okay. அதனால நீங்க உங்களுடைய தேவைகள், அதாவது உங்களுடைய விஷனரிஸை பொறுத்த அளவுக்கு, அதாவது என்னன்னா ஒரு சின்ன சேஞ்சஸ் தான் ஒரு பெரிய மாற்றத்தையே உருவாக்கும். எனக்கு ஒரு சின்ன சேஞ்சஸ் உருவாச்சு, அதனால நான் ஒரு பெரிய இது அடுத்தடுத்த ஸ்டெப்புகளை நோக்கி நான் மூவ்மெண்ட் ஆகி போய்க்கிருக்கேன். அறிவு அறிவு விஷயங்களை பொறுத்த அளவுக்கு அடுத்தடுத்த டிரான்ஸ்ஃபார்ம், அடுத்தடுத்த விஷயங்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்துறதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். உங்களுக்கு கிளாஸ் எடுத்து உங்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்கி ஒரு ஸ்பார்க்கை உண்டாக்குனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் இன்னொன்று என்னன்னா, நீங்களும் ஆர்வமா ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு கேப்பபிலிட்டியும் நீங்க கவனிச்சு பார்த்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நன்றி.